செயலை விட சொல் மிக முக்கியமானது, கவனமாக கையாளணும். அது ச ஆபத்தை விளைவிக்கும், போராட்டங்கள் தோன்றும், இன கலவரத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு உதாரணம் தான் கர்நாடகா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. அந்த சொல் எவ்வளவு ஒரு வலிமையான சொல்லாக இருக்கு, அந்த சொல்லை நம்ம எப்படி எவ்வளவு கவனமாக கையாளணும் என்பதற்கு உதாரணமாக இன்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்ணுதும், என்ன மாதிரி சொல் அது என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், நம்மளுடைய உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து தக் லைஃப் அந்த விழாவுல ஒரு பேசியிருப்பார். அந்த விழாவுல பேசினதுதான் இப்ப வந்து சர்ச்சையாயிருக்கு. அந்த காணொலியை வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
பாத்தீங்களா என்ன பேசியிருக்காருன்னு? ரொம்ப ஒரு நல்ல வார்த்தையை தான் பேசியிருக்காரு. அந்த வார்த்தையில இல்ல எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு தெரியல. அதாவது அவங்க பிரச்சனைன்னு சொல்றது என்னன்னாக்க, தக் லைஃப் இசை வெளியீட்டு விழாவில தான் அதை பேசி அது வந்து சர்ச்சையாகி இருக்கு. அதாவது சிவராஜ்குமார் அவர்களை எல்லாரும் சின்னண்ணான்னு அன்போடு அழைப்பாங்க. அந்த சின்னண்ணாவை பார்த்து தான் அந்த சின்னண்ணாவுக்கு அவருடைய அன்பு எந்த அளவுக்கு உயர்ந்தது, எந்த அளவுக்கு மிகுதியாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதற்காக தான் அந்த வார்த்தையை சொன்னாரு. அது என்ன வார்த்தைன்னா, நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் தான், தமிழில் இருந்து பிறந்ததுன்னா கன்னடம், அதனால நீங்களும் நானும் அண்ணன் தம்பி தான் என்று, என்னுடைய சகோதரன் தான் என்று சகோதரத்துவத்தோட அந்த அன்பின் நெருக்கத்தை எந்த அளவுக்கு சொல்ல முடியும் என்பதற்காக, அது எந்த அளவுக்கு ஆழமானது என்பதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு. அது உண்மையிலேயே அதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் அது ஒரு பிரச்சனை என்று சொல்லி அங்கே இருக்கிற கன்னடர்கள் அதை வந்து பெருசு பண்ணி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அவருடைய படம் தக் லைஃப் படம் கன்னடத்துல வெளியிடக்கூடாது, வெளியிடுறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று போராட்டம் பண்ணாங்க. அப்பதான் கமல் அதனால என்ன பண்ணாருன்னா, ராஜ்கமல் நிறுவனம் சார்பாக கர்நாடக ஹைகோர்ட்ல வந்து வழக்கு தொடுக்கிறாரு. எனக்கு இந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்கு பாதுகாப்பு கொடுத்து வெளியிட வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறாரு. வழக்கு தொடுத்த முதல் நாளே அந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்து பத்தே நிமிட விசாரணையில அவங்க வந்து தீர்ப்பு சொல்லிடுறாங்க. ஏன் நீங்க என்ன மொழி வல்லுனரா, மொழி ஆராய்ச்சியாளரா, தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் என்று இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டு, ஏன் மன்னிப்பு கேட்கறதுனால உங்களுக்கு என்ன ஆகிட போகுது, எதுக்காக இப்படி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை கர்நாடக உயர் நீதிமன்றம் கேட்குறாங்க. இப்போ அங்க வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்றது, போராட்டம் பண்றது, இந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று பிரச்சனை பண்றது யாருன்னு பார்த்தோம்னா கர்நாடகா பிஜேபிக்காரங்க. ஏன் இது ஒரு சாதாரண விஷயம் தானே, இதுக்காக ஏன் அவங்க வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்றாங்க என்று யோசிச்சோம் என்றால், இங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணியில இருக்கு. அங்க காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கு. அப்போ எதை வச்சு இந்த கூட்டணியை உடைக்கலாம் என்று பிளான் பண்ணிட்டு இருக்காங்க கர்நாடகா அந்த பிஜேபிக்காரங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எதை வச்சு உடைக்கலாம், எதை வச்சு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சிண்டு முடியலாம் என்று பிளான் பண்ணனதுல ஒரு விஷயமே இல்லாம எல்லாம் நம்ம எல்லாம் ஒரு மொழி குடும்பம்தான் என்பது என்ன தப்பாக போயிடுது. அத வந்து இந்த மாதிரி இவங்களுக்குள்ள சிண்டு முடிஞ்சு கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தணும் என்பதற்கு காங்கிரஸ் அங்க இருக்கிற பிஜேபிக்காரங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க இதுக்கு எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்காம விட்டுட்டா அப்போ இவங்க வந்து பாருங்க திமுகவுக்கு ஆதரவா இவங்க எதுவும் பேசாம இருக்கிறாங்க என்று சொல்லி காங்கிரஸ்காரங்க கிட்ட அவங்க வந்து அங்க வந்து இன பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. அதனால சித்தராமையாவும் நீங்க வந்து இப்படி பேசக்கூடாது, பார்த்து பேசியிருக்கணும்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சாரு. அதெல்லாம் கூட இருக்கட்டும். ஆனா உயர்நீதிமன்றம் கமல்ஹாசனை பார்த்து நீங்க தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி பிறந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன மொழி வல்லுநரா என்று கேட்டதுக்கு, அப்போ ஒரு இன்ஜினியர் தான் இன்ஜினியரிங் துறையை பத்தி பேசணுமா, மருத்துவர் தான் மருத்துவர் துறையை பத்தி பேசணுமா, இப்படி பல்வேறு கேள்விகள் வருது. அது ஒரு அரசியல்வாதி எப்படி மருத்துவம் பத்தி பேச முடியும், இன்ஜினியரிங் பத்தி பேச முடியும்? எல்லாம் புரிதல் தான், படிக்கிறது தான், தேடல் தான். கமல்ஹாசன் அவர்களும் நல்ல ஒரு ஆய்வாளர், வாசிப்பாளர். அவரு தொடர்ந்து அவர் வந்து புத்தகங்களை படிச்சிட்டு இருக்காரு, வாசிச்சிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில தான் எல்லாரும் நம்ம வந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவங்க என்று அவர் மட்டும் சொல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த மொழி வல்லுநர்கள் எல்லாரும் புத்தகங்கள்ல எழுதியிருக்காங்க. தேவநாய பாவனர் அவரு எழுதியிருக்காரு, குன்றக்குடி அடிகளார், மொழி வல்லுநர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள், இன்னைக்கு கூட மொழி ஆராய்ச்சியாளர் அரசு என்பவர் அவர் கூட பேட்டி கொடுத்திருக்காரு. திராவிட மொழி குடும்பம் என்று ஒண்ணும் இல்லை, கூகுள் போய் தட்டி பாருங்க, திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லி தமிழ், கன்னடம், தெலுங்கு, இந்த மொழிகளை தான் சொல்லியிருக்காங்க திராவிட மொழி குடும்பங்கள். அதுவும் இல்லாம இன்னும் நிறைய மொழிகள் இருக்கு. அதுல மிகவும் அதிகமாக பேசக்கூடிய மொழிகள் இந்த மொழிகள், மலையாளம் இந்த மொழிகள் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழுக்கும் கன்னடத்துக்கும் பெருசா வேறுபாடு தெரியாது, பேசினா ஓரளவுக்கு புரியும், எல்லாம் தமிழ் மொழியை போலவே தான் இருக்கும். அதே போலதான் க தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பெருசா வேறுபாடு ஒண்ணும் இல்லை. அவங்க பேசினாலும் தமிழர்களுக்கு புரியும், தமிழர்கள் பேசினாலும் மலையாளிக்கு தெரியும். அதே மாதிரிதான் தெலுங்குலையும். இங்க தண்ணீர்னாக்கா அவங்க நீலுன்னுவாங்க, சாப்பியான்றதுக்கு அங்க வந்து தின்னாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம தின்னுட்டீங்களான்னுவாங்க, அங்க வந்து தின்னாவோன்னுவாங்க. ஒரு பெருசா அந்த ஹிந்தி மொழி மாதிரிலாம் மொழி வேறுபாடுங்க எதுவும் கிடையாது. திராவிட மொழி குடும்பத்துல எல்லாமே ஒரு மொழியை போலவே இருக்கும். அவங்க பேசுறது நமக்கு புரியும், நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியும். இதைதான் மொழி வல்லுநர்களும் சொல்லியிருக்கிறாங்க, திராவிட மொழி குடும்பங்கள் என்று. ஆஹ் சொன்னது மட்டும் இல்ல, தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சதுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் என்று அந்த வரலாற்று ஆய்வாளர்கள், மொழி வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க. அதை அதை படிச்சதை தான் இவர் வந்து பேசியிருக்காரு. நீயும் நானும் அண்ணன் தம்பி தான் என்று சொல்லும் அந்த வார்த்தை அவ்வளவு பெரிய தப்பா என்ன? ஒற்றுமையை வலியுறுத்தி அன்பின் வெளிப்பாடாதானே அதை சொல்றாரு. ஒரு மொழிய குறைச்சோ தரக்குறைவாகவோ மரியாதை குறைவாகவோ அவர் பேசியிருந்தாருனாக்க எல்லாத்துக்கும் அவங்க அவங்க தாய்மொழி உயர்வானது தான். எனக்கு என் தாய்மொழி உயர்வானது, கன்னடர்களுக்கு கன்னட மொழி உயர்வானது, தெலுங்கர்களுக்கு அவங்களுடைய தெலுங்கு மொழி உயர்வானது, மலையாளிகளுக்கு மலை அவங்களுடைய தாய்மொழி உயர்வானது. இதுல எந்த மொழியும் உயர்வானது அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க தாய். எனக்கு என் தாய் எப்படி எவ்வளோ, என் தாய் எவ்வளவுதான் அசிங்கமானவங்களா இருந்தாலும் எனக்கு என் தாய் தாய் தான், அவங்கதான் எனக்கு உயர்வானவங்க, அப்படிதானே நான் சொல்ல முடியும். அப்போ நீங்க வந்துட்டு இவர் வந்து எந்த மொழியும் குறைவாக பேசல, ஒரு மொழியை உயர்த்தியும் பேசல, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் என்பதற்கு நான் நீயும் நானும் அண்ணன் தம்பி என்பதற்கு அந்த உதாரணத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை? அதை தீர விசாரிக்காமலே கர்நாடக உயர் நீதிமன்றம் மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஒண்ணு மன்னிப்பு கேட்கணும், இல்ல உங்க படம் இங்க வெளியிடுறத தடை செய்யணும் என்று சொல்றாங்க. அப்போ கன்னட மொழி படங்கள் எல்லாம் இங்க வந்து வெளியிடுறாங்களே, அப்ப அதையும் தடை செய்யறேன்னு. அங்க இருக்கிற கன்னடர்கள்லாம் தமிழ்நாட்டுல வந்து வணிகம் பண்றாங்க, தொழில் பண்றாங்க. இங்க வந்து அவங்க வாழ்வாதாரம் இங்க இருக்கு, இங்க இருக்கிற தமிழர்களுக்கு அங்க இருக்கு. ஏதாவது ஒரு மொழியை தாக்குற மாதிரி பேசியிருந்தா நம்ம வந்து கேட்கலாம். அவர் எந்த மொழி பிரச்சனையும் அவர் பேசவே இல்லையே. நீ நானும் அண்ணன் தம்பி, நம்ம ஒரு குடும்பம். இப்ப கூகுள் போய் சர்ச் பண்ணி பாருங்க, திராவிட மொழி குடும்பங்கள்ன்ட்டு இதை தான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகணும்? அவரும் திரைக்காக அவருடைய வாழ்க்கையை நடிப்புக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை வந்து இந்த அளவுக்கு பண்ணலாமா? அவர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொன்னுட்டு வந்ததே நாங்க வந்தா காஷ்மீர்ல தீவிரவாதத்தை ஒழிப்போம் என்று சொல்லிதான் வந்தாங்க. அந்த இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொன்னவங்க இது வரைக்கும் மன்னிப்பு கேட்கல, அவங்கள கைது பண்ணல, அதுக்காக ஒரு போராட்டம் நடக்கல, அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, அதை கேள்வி கேட்கவே ஆள் இல்லை. அப்படி இருக்கு. ஒரு கவர்னர்ன்ற பெயர்ல தீர்மானத்தை எதையும் நிறைவேற்றாம, பாஸ் பண்ணாம, சட்டத்தை மதிக்காம அப்படி இருக்கு. அதுக்காக யாரும் கேள்வி கேட்கல, போராட்டம் இல்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஆனால் இவர் மேல இப்படி ஒரு பிரச்சனை பண்றாங்க, பிரச்சனையே இல்லாம அதை ஒரு பிரச்சனையாக்குறாங்க, ஒண்ணுமே இல்லாம இவரும் ம வருத்த, அதாவது சிவராஜ்குமார் அவர்களுக்கு என்னால தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபைக்கு ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கை என்னன்னா, சிவராஜ்குமார் மீது உள்ள உண்மையான பாசத்துடன் கூறியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ற நோக்கத்தில் பேசினேன். கன்னட மொழியை சிறுமைப்படுத்தும் எண்ணம் சிறிதும் எனக்கு இல்லை. மொழியின் மீது ஆதிக்கம் செலுத்துவதை எதிர்த்து வருகிறேன். அவரு மொழியின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஹிந்தியை கூட தொடர்ந்து எதிர்ப்பதை அவர் வந்து ஒரு கொள்கையா வச்சிட்டு இருக்காரு. மொழி ஆதிக்கமே இருக்கக்கூடாது என்ற ஒரு கொள்கையை கொண்டவர் அவரு. அவர் மேல இப்படி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவது, அரசியலாக்குவது, இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதில்ல. உயர்நீதிமன்றமும் சரியான விசாரணை இல்லாமல் ஏதோ ஒரு அரசியல் கட்சி வந்து போராட்டம் இருக்கிறது என்பதற்காக உடனே நீங்க மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா படத்தை வெளியிட விட மாட்டோம் என்று சொல்வது வந்து அவங்க படமே இங்க வந்து தமிழ்ல வந்து வெளியிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க படம் இங்க வெளியிடுறாங்க, இங்க தமிழ் படம் அங்க வெளியிடுற, எல்லா மொழியிலயும் எல்லா படங்களும் வெளியிடப்படும் போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அது வந்து ஒரு மொழி பிரச்சனையாக்கி இரண்டு மாநிலத்துக்கும் வந்து அது ஒரு பிரச்சனையா கலவரமா பண்றது இது அவ்வளவு ஒன்றும் நல்லதாக இல்லை. கலைஞானி கமல்ஹாசன் அவர்கள் ஒரு சிறந்த நடிகர். இந்த நிலையிலிருந்து அவர் வெளியில வந்தாகணும். அவர் ஏறக்குறைய முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டு, ஆனாலும் அவர் தன்மானத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும் இன்னும் நிக்கிறாரு. இந்த பிரச்சனை சுமூகமான தீர்வை ஏற்படுத்தி அந்த படம் நல்ல ஓடி வெற்றி பெற்று அவர் மனநிறைவாக இருக்கணும் என்று இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொண்டு, நான் சொன்ன கருத்துக்கள் ஏற்புடையதா என்று உங்களுடைய கருத்துக்களையும் கம கருத்து பெட்டியில பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.